இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம் நம்ம மட்டன் குழம்பு தேங்காய் ஊற்றி பண்றது தான் அதனால ஃபுல் டீட்டெயில் ஒரே ஆள் சொல்றேன் ஒரிசால இது மாதிரி பண்ண மாட்டாங்க அதர்னி பந்துக்கணும் நமஸ்கார் அம்மா பலர வச்சு ஆசா குறிச்சி அப்பன மனபி அஜி மட்டன் தற்கா அம்மா சென்னை ஸ்டெயில் ரூடியா பொக்கிக்கு குறிப்பை சைட்டுப்போம் பேசி டீட்டெயில் ஒடியாற கோச்சு டிக்க மட்டன் ரொய்ப டைம் ரெபி சமஸ்தங்க கிரேவி குறிப்பை எம்தி குறிப்போ டீக்ராசிபோ சைட்டு பையன் மட்டன் எி வச்சு சேட்ட குக்கர் பகிக்கு தினச்சார விசில் டிகாஜ கட் கோரிக்கி சேர்த்து பகவ் தரக்கூணி பகிக்கி ன் விசில் மட்டன் சிஜிக்கி ரெண்டு தரக்காபர நடிவா பிளஜா பிஜ பேஸி யூஸ் தரக்கோல மருச்சிக்கி ஆ கஸ் கசு டிக்க பேஸ்ட் கொரிக்கி சைட்டை பி எத்திரம் யூஸ் குறிப்பை தரக்கா அவர் நொடியா சங்கரை பிளாக் பெப்பர் டிக்கெஸி பொக்கிக்கு பேஸ்ட் கொரியா போய் தரக்கா புல்ல பேஸ்ட் டைப்ரை அவர் தெல்லன்னா நார்மல் தெல்ல யூஸ் குறிச்சு ரீஃபண்ட் ஆயில் தெல்லு பொக்கிப்ப டைமில் தேஜ் பத்தம் கொஞ்ச லங்கா டிக்க குஜராத்தி கொட்டை பொக்கிடுச்சு இது வந்து நம்ம நான் தூத்துக்குடி ஸ்டைல்ல இப்படி பண்ணுவாங்க ஆல்ரெடி நான் இந்த மாதிரி சாப்பிட்டுருக்கேன் அம்மா பண்ணும் போது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு அதனால அந்த மாதிரிதான் நான் பண்றேன் வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும் பியாஜோ தோட்டு தீட்டா பியாஜோ என்ன பொல பேஸ்ட் கொடுச்சுன்னா சீட்டு தெல்லற பொக்கிக்கு பொல மிக்ஸ் கொரியவா பயன் திறக்கார் ஏ சங்கரம் ஜிஞ்சர் கார்லி பேஸ்ட் பீட்டிக்கு பொக்கிக்கு பொல மிக்ஸ் கொரிவா பெய் தோற்கார் இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணோம் கொஞ்சமா மட்டன் இருக்கும்போது ஒரு நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு கிரேவி மாதிரி பண்றதுக்கு இது மாதிரி பண்ணலாம் ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊத்துறோம் ஒரிசால வந்து மட்டன்ல வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊத்த மாட்டாங்க நார்மலா வெங்காயமே நிறைய போட்டு அதுவே பேஸ்ட் மாதிரி ஆயிடும் அதை வச்சு தான் கிரேவி பண்ணுவாங்க ஒரு சின்ன தக்காளி சின்ன சின்னதா கட் பண்ணி அப்படியே போட்டிருக்கா அது கூடவே கருவேப்பில கொஞ்சம் வெங்காயம் இஞ்சி பூண்டு வேகும் போது தக்காளியும் அது கூட வெந்துடும் அந்த டைம்ல வந்து நம்ம வந்து தேங்காய் எல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு டொமெட்டர் பொக்கிப்ப டைமில் பொல்ல சிஜிதுபோ சை டைமில் நொடியா கோல் மொர்ச்சோ பனைமுறி சப்போ பொல்லோ பேஸ்ட் கொரிக்கிறக்கி பையன் தரக்கா டொமேட்டர்ன்னா டொட்டோ டொமெட்டர் தேசி டொமெட்டர் யூஸ் கொடுத்து அவங்க நொடியா சங்கரம் மசாலா மிக்ஸ் கொரிக்கிறக்கிச்சின்னா சேஷா வேங்கரம் மிசிபா பையன் தரக்கார் பொல்ல மசாலா ச பொல்ல தெல்லற ஃப்ரை ஓவா பையன் தரக்கார் சைடு பையன் தேங்காய்லாம் அரக்கி வச்சிருக்கோம்ல அது இப்போ போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரியே ஸ்டெப் பை ஸ்டெப் குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும் இட்லி என்ன தோசைக்கு வந்து இப்போ நம்ம ஆட்டுக்கால் பாயா வைப்போம்ல அந்த ஸ்டைல் தான் ஆனால் அது கால் இல்லாமல் வேறு எலும்பு மட்டன் எல்லாம் கொஞ்சம் இருந்தால் அது இது மாதிரி வச்சு பண்ணலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அவள் ஏட்டேன்னா அம்மன் தமிழ்நாடுன்னா பாயா பெஸி ஃபேமஸ் செமித்தி ஸ்டைலரை ரொய்போம் அவள் காய்பா பாயும்பி படியாக ரொய்போம் டிக்க பானையாக ரொய்போம் அவள் தோசை சங்குற இட்லி சங்குற பரோட்டா சங்குற காய்பா பயம்பி படியாக ருவிப்போம்

ఇ భ రెడ్ చీ యూజ్ కోట కంచా లంగా యూజ్ కి తా జీరా పౌడర్ టె గరం మసాలా టె పకి దీకి మసాలా బీ పకి నా అల్రెడి నోడియాలో కస్ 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 మర్చ పకి దాచి సైట్పై ఆ మసాలా దరకార్ రాగపై ఎన్న గోల్ మర్చ వచ్చి మెలకార్చి పౌడర్ టె పక దర நம்ம மிளகாத்தூள் வந்து கம்மியாகவே போடலாம் ஏன்னா மிளகு வந்து நிறைய போட்டு அரைச்சிருக்கோம் இது கூட தேங்காய் கூட அதனால ம மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டு தனியாத்தூள் ஜீரகத்தூள் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம் ஆல்ரெடி மட்டனில் வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம் அதனால் உப்பு வந்து இதில் கொஞ்சம் பார்த்து போட்டுட்டு இந்த மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்துட்டு அந்த எண்ணெய் ஃபுல்லாக தனியாக வர வரைக்கும் நல்லா வேக வைக்கணும் போட்டுட்டு மட்டன் வந்து நல்லா கொதிச்சா நல்லாயிருக்கும் ஏன்னா ஆல்ரெடி மட்டன் வந்து குக்கரில் நம்ம சாப்பிட்டா வேக வச்சுட்டு இருக்கோம் அதனால இப்போ மசாலா ஃபுல்லாக நல்லா ஃப்ரை பண்ணோமுன்னா இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் எப்போ என்ன பொல்லோ மசாலா பொலோ ஃப்ரை குறிப்பை தரக்கார் ஆல்ரெடி மட்டன் பொக்கிக்கு நம்ம கொசிவா பையன் தர்காருனே போன பையனா ஆல்ரெடி குக்கரில் பொக்கிக்கு பொல்ல சிஜிக்கிற குச்சு சைட்டு பையன் மசாலா அழகட்டா பொல்ல ஃப்ரை உக்குற டேஸ்ட் படியா ரொம்ப இந்த பானியன்னா திக்க பானியா டைப் ரொய்ப ஏ ஜோலோ காய்வா பையன் படியா டேஸ்ட் ரூபோ அவ மட்டன் ஹட்டீஸ் அப்படியே ஜெல போய் யூஸ் குறிப்போ டைம் ரபி டேஸ்ட் படியாக ரோ இப்போ ஏட்ட பாயா குவிப்போம் அவள் இடியாப்போம் பிட்டா சம்ம சப்பு சங்குற காய்ப்பும் படியாக டேஸ்ட் ரூபா ஏட்டா நான் வந்துட்டு எனக்காவது ஈவினிங் இட்லி பண்ண போகிறோன்னா அந்த டைமில் இந்த மாதிரி கிரேவி பண்ணேன்னா அது காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும் கொஞ்சம் தனியாக இருக்கும் இட்லி சாப்பிடவும் நல்லாயிருக்கும் அதனால ஈவினிங்கை பிட்டா நைட்டு இட்லி குறிப்பிட்ட குறிப்பையும் பிளான் குறிப்பா சே டைமில் இன்கேஸ் மட்டன் కినికసి పోతే నైట్ ఫ్రిడ్జ్ ਰੱਖੀବనా ఎమితి pani type కుడిబట్టం రైస్ జొన్న కొట్టి టైప్ కొపైన బొలర్ కొ పిల్ల మన ಕೈపపై ఆ మటన్ సిజికి رکھుటనా సేమ్ pani mix చేసి మొదులోసకు సబ్ ఫ్రంట్ సైజ్ మొకొ హా రెడీ కొస్తుంది ఆల్్రెడీ మటన్ సిజికి వచ్చి సేమ్ మటన్ సంగర కొట్టుకి ఆది మొక కట్ చేసి పోసిలేచి పునిర బిస్కెట్ కొట్టి చేసి పునిని দেন ఆది నా సేకని తంకో లాస్ట్ ర మో పక్కి బాపయ్య వచ్చి ஆலு பொக்கி பார்த்து ஆளு டிக்கு பத்திலா பத்தலாம் கட் கொறிக்கி பொக்கிதுபோ அது தமிழ்நாட்டில் மேக்சிமம் மட்டன் சங்கரை ஆளு பொக்கிப்போ அவ கிச்சு வெஜிடபிள் பொக்கிப்பண்ணே உருளைக்கெழங்கு வந்து நான் கட் பண்ணி இந்த குக்கரில் போட்டு வேக வைக்கலை ஏன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு தனியாக இப்போ மட்டன் எல்லாம் போட்டுட்டு குழம்பு கொதிக்கும் போது ஒரு உருளைக்கெழங்கு வந்து கட் பண்ணிவிட்டு ரொம்ப பெருசு பெருசாக கனமாக கட் பண்ணாமல் மெலிஸாக கட் பண்ணிவிட்டு இது கூட போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சோம்மன்னா கரெக்டாக இருக்கும் அதனால குழம்பு நல்லா கிரேவி அழகாக திக்காயிடுச்சு கொஞ்சம் எல்லோ கலராக தான் இருக்கும் ஏன்னா மிளகாத்தூள் நம்ம ஜாஸ்தியாக யூஸ் பண்ணல வேறு எதுவும் மசாலா யூஸ் பண்ணல அதனால் இது வந்துட்டு கொஞ்சம் எல்லோ யூஸ் தொர் து தொர்க்காரி போன பையனா நம்ம மிர்ச்சி பவுட்ரு பேசி யூஸ் பண்ணாந்தி நொடியாக வச்சுன்னா பையன் சேக்டப்பையன் பொல் டைம் தான் கிரக்கிபா பையன் தொர்க்கா சாப்பிட திக்க தனியா பத்திரம் பொக்கிக்கு கரம் கரம் காய்பா டைமில் ஏழுட்டால் மட்டன் ஹாடி சேட்டு ரய்பான டாடிச்சு குக்கரே கைவா பல ரயில ஆன சடைய டம்மே மட்டன் காடிகிட்டு ரகிபி எமர்ஜென்சி டம் எமி பானிய டைபி கைக்கி பாயா கையை ரயில எட்ட தமிழ்நாடு பாயா குழுவ மட்டன் பாயா மனம் போய் ட்ரை குறிக்கிறதுக்கு வந்து போலோலா கீ பத்தோ கமெண்ட் குறந்து அம்மா பிள்ளை மனுக்கு ஸ்கூல் சுட்டி ஸ்டார்ட் வைக்கலாம் மூஜியோட குஷி என்ன எத்தபடியாக வச்சு எங்கே வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டாச்சு என் பொண்ணோட குஷி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ